பாருங்கள், இப்போ நம்ம இட்லி மாவில் வச்சு வந்து தேன் மிட்டாய் செய்ய போகிறோம். 10 நிமிஷம் தான் ரெடி ஆகிடுங்க. சில்ட்ரன்ஸ்லாம் வந்து ஸ்கூல் வந்து எதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கனாக்கா இது உடனே நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். இட்லி மாவு இருந்துச்சுன்னா உடனே எடுத்து செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம கைப்பட செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. உங்களுக்கு பாருங்கள், இந்த இட்லி மாவு ஒரு ரெண்டு கரண்டி வச்சுருக்கிறேன். சோடாப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோடாப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். ரெடி தண்ணியாக இருந்துச்சுனாக்கா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்குறேன். போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இது உங்களுக்கு பிடிக்கலனாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். வெள்ளையாக இருந்தால் பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்காது, அதுக்கு தான் போடுறது. இந்த ஸ்டேஜில் தாங்க இருக்கும் மாவு. பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். கரெக்டாக வந்துருச்சு. நம்ம இனிமேல் எண்ணெயில் பொரிச்சிடலாம். இந்த ஜீரா காய்ச்சல் பண்ணுங்க. ஒரு கப்பு ஜீனி, ஒரு கப்பு தண்ணி வச்சு லேசாக பிசு பிசு தன்மை இருந்தால் போதும். ஏலக்காய் அஞ்சு தட்டி போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஆயில் வச்சுருக்கேன், நல்லா சூடாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரண்டியால் இந்த பாருங்கள், சின்ன ஸ்பூன் மாதிரி இருக்குது. இதால் எடுத்து வர இதாக விடலாம். ரொம்ப ஈஸியான வேலைங்க, சீக்கிரம் முடிஞ்சிடும்.
இப்பயும் பொட்டி கடையில் விற்கிதுங்க தேன் மிட்டாய்ண்டா எடுத்து கொடுக்குறாங்க. ஸ்கூல் போகலாம் நம்ம இது வாங்கி சாப்பிட்ருப்போம். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஜீராவில் போட்டுடலாம். பாருங்கள், ஜீரா ரெடியாக இருக்குல்ல, இதில் போட்டிருக்கேன். நல்லா ஊறட்டும். பாருங்கள், இதுவும் ரெடி ஆகிடுச்சு.
பாருங்கள், நல்லா ஊறிட்டோம். ஜீராவில் ஊறணும் ஒரு அரை மணி நேரம். ஊறின பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம செஞ்சுட்டு வந்துட்டோம். தேன் மிட்டாய் செஞ்சுட்டு வந்துட்டோம் பாருங்கள். ரொம்ப சூப்பராக ஒரு 10 நிமிஷம் தான் நேரம் தான் ஆச்சு. பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். தேன் குடிச்சிருக்க மாதிரி இருக்குது. சிறப்பு குடிச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், வாயில் வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்குது. பொட்டி கடைங்கள்லாம் இதே மாதிரி தான் கிடைக்கும். சின்ன பிள்ளை ஸ்கூல் போகலாம் வாங்கி சாப்பிட்றது. நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். இட்லி மாவு இருந்துச்சுன்னா போதும், நம்மளே செஞ்சிடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.